Opticare Optical House, Commercial Road, Ooty, Ooty Road, Gudalur.
Nilgiri மாவட்டம் உதகையில் உள்ள உறைவிந்து உற்பத்தி மையம் மற்றும் மீன்கள் வளர்ப்பு காட்சி மையத்தை மாண்புமிகு தமிழக மீன்வளம், மீனவர் நலத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், மாண்புமிகு தமிழக சுற்றுலாத்துறை அமைச்சர் கா. ராமச்சந்திரன், மாவட்ட ஆட்சித்தலைவர் அருணா ஆகியோர் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் முன்னிலையில் ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் கோடை காலத்தில் தமிழகத்தில் உள்ள கால்நடைகளுக்கு பசுந்தீவனம் வழங்க தமிழக முதல்வர் ஆணைப்படி மானாவாரி நிலங்கள் புல் வளர்ப்பு திட்டம் மற்றும் மகளிர் சுய உதவிக்குழுக்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மூலம் புல் உற்பத்தி திட்டங்கள் செயல்படுத்தப்படும் எனவும், நீலகிரி மாவட்டத்தில் உள்ள கால்நடைகளுக்கு உதகையிலேயே பசுந்தீவனம் உற்பத்தி செய்து குறைந்த விலையில் வழங்கப்படும் எனவும், தமிழகத்தில் உள்ள கால்நடைகளின் எண்ணிக்கை அதிகரிக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும், கடந்த ஆறு மாதங்களுக்கு முன் தமிழக முதல்வர் உறைவிந்து உற்பத்தி திட்டத்தை தொடங்கி வைத்ததாகவும், அதன்படி ஒரு உறைவிந்து தயாரிக்க இருபத்தைந்து ரூபாய் செலவு ஆவதாகவும், ஆனால் கால்நடை பராமரிப்புத்துறை விவசாயிகளுக்கு ஒரு உறைவிந்தை பத்து ரூபாய்க்கு வழங்கி வருவதாகவும், பசுக்களை போன்று ஆடு, எருமை போன்ற மற்ற கால்நடைகளின் உறைவிந்து உற்பத்தி மையம் அமைப்பதற்கான அறிவிப்பை தமிழக முதல்வர் அடுத்த பட்ஜெட்டில் அறிவிப்பார் எனவும் தெரிவித்தார். மேலும் தோடரின எருமைகளை பாதுகாக்க நடவடிக்கை எடுத்து வருவதாகவும், அதற்காக ஆய்வுகளை தமிழக கால்நடை பராமரிப்புத்துறை பல்கலைக்கழகம் மேற்கொண்டுள்ளதாகவும் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார்.
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. nine bar forty-one T R T Complex near Repco Bank, Ooty.
எங்க ஊர்ல இந்த புல் தான் சாதாரண வரும். மட்டமா வரும் உங்களுக்கு நல்லா வரும். இது இந்த தண்ணியா? அது எங்க விட வரும். அது எங்க ஊர்ல தண்ணி அது ஊத்துது.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.